நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை இணையதளங்களில் பல பேர் விமர்சிச்சே வர்றாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி விமர்சிச்சுட்டு வர்றதில் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, நான் தான் அதிகம் விமர்சிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் கழக உடன்பிறப்புகள் வந்து முட்டு கொடுத்து விமர்சிச்சுட்டு வர்றாங்க. அப்படி விமர்சித்து வந்ததில் ரொம்ப பழைய ஊப்பி ஒன்று, ரொம்ப ரொம்ப பழைய ஊப்பி ஒன்று மறுபடியும் விமர்சிக்க வந்திருக்குது. தேர்தல் வந்துருச்சு இல்லையா, நானும் இருக்கிறேன், என்னையும் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டுங்க, எனக்கு 2 பிஸ்கட்டை போடுங்க அப்படின்னு கழகத்துக்கிட்ட இப்போ பிச்சை எடுக்கிறதுக்கு அந்த ஊப்பி வந்து தயாராச்சு. அந்த ஊப்பி ஒன்று விமர்சிச்சிருக்குது. அந்த ஊப்பி யாருன்னு உங்களுக்கு நினைவில் இல்லாமல் இருக்கலாம். துப்புனா தொடச்சிக்குவேன் அப்படின்னு பேசி பண்ணிச்சு இல்லையா, அந்த ஊப்பி தான் நாஞ்சில் சர்பத். இந்த நாஞ்சில் சர்பத்து கோடை காலம் வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து கழகத்துக்கிட்ட சரண்டர் ஆயிடுவோம், புளியோதரையும் சாப்பாடும் கொடுத்துருவாங்க, போகும்போது பேட்டா கொடுத்துருவாங்க, மேடைகளில் நம்ம கழகத்துக்கு ஆதரவாக பேசலாம், ஏன்னா நம்ம தலைவர் வைகோ வந்து அங்கே சேர்ந்துட்டாரு அப்படின்ற முடிவெடுத்து பேசிகிட்டு இருக்குது. இந்த நாஞ்சில் சர்பத்து பார்த்தீங்கன்னா போகாத கட்சிகள் இல்லை, சனியன் கால் வைக்காத இடமே இல்லைன்ற மாதிரிக்க போகாத இடமே இல்லை. இந்த போகாத இடமே இல்லாத இருக்கிற இந்த சனியை வந்து என்ன விமர்சிக்குது சீமானன் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய வேலையை தான் செய்கிறாரு, பிஜேபியினுடைய கையால் தான் வேலை செய்கிறாரு, இவருடைய திட்டம் உங்களுக்கு இப்போ புரியாது, பின்னாடி புரியும், இவருடைய செயல் திட்டங்கள் எல்லாமே அங்கே போய் தான் நிற்க போகுது அப்படின்றது போல் இந்த சங்கி மங்கி விமர்சிச்சிருக்குது. என்னப்பா தம்பி, ஒரு வயசுக்கு மரியாதை இல்லையா, மட்டும் மரியாதை இல்லாமல் அந்த பெரிய மனுஷனை பேசுறிய அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த வெண்ணை வந்து பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கலையே, இந்த வெண்ணை வந்து பெரிய மனுஷன் மாதிரி அது வரைக்கும் நடந்துக்கலையே, அது போகாத கட்சி இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். எதுக்கு மதிமுகவுக்கு இந்த சங்கி மங்கி போச்சு? முதல்ல மதிமுக எதுக்கு உருவாச்சு? திமுகவில் இப்போ எப்படி udhayanithi Stalin ஐ முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அதே போலவே முத்தமிழறிஞர் டாக்டர் அந்த காலத்தில் இருக்கிற பொழுது அவருடைய மகன் ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துறாரு. கட்சியில் உள்கட்சி அரசியல் உருவாகுது. எப்படிங்க ஸ்டாலினை மட்டும் முன்னிலைப்படுத்த முடியும்? அழகிரியை முன்னிலைப்படுத்தணும் ஒரு டீம் தனியாகவும், இன்னொரு டீம் வந்து இவங்க குடும்ப அரசியல்லாம் வேண்டாம், நாம கழகம் மக்களுக்காக வந்தோம் அப்படிங்க இப்படிங்க, நான் நல்ல பேச்சாளர், எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு டீம் வந்து வெளியே வருது. வெளியே வந்த டீம் தான் பார்த்தீங்கன்னா மதிமுக வெளியே வருது. வைகோ அவர்களுக்கு ஆதரவாக தீக்குளிச்சு இறந்து போகிறான் 4 பேருக்கு மேலே. எதுக்கு? வைகோ அவர்கள் திமுகவில் ரொம்ப பெரிய பேச்சாளர், அவருக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், அவர் தான் கட்சி, அவர் தான் இனிமேல் எல்லாமே அப்படின்றது போல் அவருக்கு சப்போர்ட்டாக அவ்வளோ பெரிய கூட்டம். வெளியே வந்தார், கட்சி ஆரம்பித்தார். காலங்கள் பல உருண்டோடுச்சு, இங்கேயும் கூட்டணி அங்கேயும் கூட்டணி. காலங்கள் மறுபடியும் உருண்டோடுச்சு, மக்களோட கூட்டணி வந்தது. காலங்கள் மறுபடியும் உருண்டோடுச்சு, திமுகவில் தன்னை கரைத்து கொண்டார் அப்படின்ற அளவுக்கு திமுகவோட ஐக்கியமாயாச்சு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். பாவம் இவருக்காக உயிர் துறந்தவங்க வாழ்க்கை, அவங்க குடும்பம் சின்ன பின்னம் ஆகிப்போச்சு. பாவம் இந்த கட்சிக்காக கேஸ் வாங்கினவங்க வாழ்க்கை சின்ன பின்னம் ஆகிப்போச்சு. இந்த 2 கட்சியாக இருக்கிற போது திமுகவுடைய நிர்வாகிகளுக்கும் மதிமுக நிர்வாகிகளுக்கும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் களத்தில் கொடி நட்டுறது, கூட்டம் போடுறது, போஸ்டர் ஓட்டுறது எல்லாத்துலேயும் சண்டை, அத்தனை இலையும் கேஸ் வாங்கினவங்க யாரு? கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள். அதில் அந்த கூட்டத்தில் இருந்த கூட்டம் தான் இந்த சங்கி மங்கி. யாருன்னு கேட்டிங்கன்னா நாஞ்சில் சம்பத். மேடைகளில் வாய் இருக்குதுன்னு என்னத்தை வேணாலும் பேசி விட்டுறது. அதுக்கு முந்தின தேர்தலில் இப்போ எங்கே இருந்துச்சு? அதிமுகவில் இருந்துச்சு. இனோவா காரில் போச்சு. அம்மா கொடுத்தாங்கன்னது. அம்மா போனாங்க, காரையும் பிடுங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே போச்சு? கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தது. இப்போ திமுக இணைஞ்சிருக்குது. தேர்தல் வந்துட்டால் போதும், இந்த வாடகை வாயர்கள் தொல்லை தாங்க முடியல. நல்லா புரிஞ்சுக்கிடணும். நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து தேர்தலில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளே விமர்சிக்கிறது வேற, வெளியவே இருந்து வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறாருன்னா நிலைமையை வச்சு பாருங்க. அப்படி வாயை வாடகைக்கு விட்டு இந்த சங்கிமை எங்கேயாவது நிறைய சம்பாதிச்சுக்கிறான்னு கேட்டால் அதுக்கும் வழி இல்லை. ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழுது. சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை விட கீழே தான், லோவர் மிடில் கிளாஸாக தான் அந்த வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற போது எதுக்கு இந்த அதுப்பு? ஏன் வந்து விமர்சித்து அடுத்தவங்க ரொம்ப கடுமையான வார்த்தைகளில் பேசணும்? இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கழக தலைவர் விமர்சிக்கவே இல்லையா? முத்தமிழறிஞர் விமர்சிக்கவே இல்லையா? நிலக்கடலை செடி தோட்டத்துக்கு போனான்னா மேலே செடி அப்படியே இருக்கும், கீழே இருக்க கடலையை மட்டும் பிடுங்கிட்டு போயிடுவார் கருணாநிதி அப்படின்னு விமர்சித்தது யாரு? நாஞ்சில் சம்பத் தான். இதை விட கேவலமான விஷயங்கள்லாம் பல வச்சு விமர்சித்தார். ரொம்ப ரொம்ப கேவலமான வார்த்தைகள்லாம் மேடையில் போட்டு பேசினவர். ஆசிரியர் கி வீரமணி காசு கொடுத்தா நிரோத்த விளம்பரத்தில் கூட நடிப்பான் அப்படின்னு சொல்லி பேசினது யாரு? எந்த கட்சியின் மேடைகளில் பேசினார்? அதுக்கு முன்பு பேசும்போது மதிமுக இருக்கிற போது திமுகவை குறித்து அவதூறுகளாக வார்த்தைகளை பேசினது யார்? திருப்பி அதே திமுகவுக்கு நீங்கள் வந்து முட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் நாஞ்சில் சம்பத்து மாதிரியான ஆட்கள் சொல்றதெல்லாம் நம்ம ஒரு அரசியலை எடுத்துக்க முடியுமா? ஆனால் இந்த வார்த்தைகளையும் அந்த ஜூனியர் விகடனா அதில் கொண்டு வந்து பிரசுரம் பண்ணுறான். அப்போ அந்த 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 மண்டக்கலப்பை அவன் எவ்வளோ தூரத்துக்கு அவன் வந்து அவனும் ஒரு ஊப்பியாக இருப்பான் பார்த்துக்கிடுங்க. யாராச்சும் சீமானை திட்டுங்கய்யா, நாங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த கடாமீசை ஒருத்தன் வருவான், பெரிய மீசக்காரன், நக்கீரன் கோவாலு. இந்த நக்கீரன் கோவாலு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க தெரிஞ்சது உலகத்துக்கே ஊப்பின்னுட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சது. அது வரைக்கும் எவ்வளவு நேர்மையான அப்படியே எல்லா மேடைகள்ல ஏறுறது, அப்படியே உருட்டுறது என்ன, பேசுறது என்ன, இதெல்லாம் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் இல்லாமல் உடன்பிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். சத்தம் இல்லாமல் சைலண்டாக உடன்பிறப்போட வேலை செஞ்சுட்டு இருக்கான். நம்ம கூடவே இருப்பான். ஓட்டு போடும்போது திமுக போடுங்க அப்படின்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் வந்து செக்குலரிசம்ங்க. நம்ம வந்து சேஃபான கண்ட்ரியில் இருக்கணும் இல்லையா? அவங்க அப்படி செய்வாங்க, இவங்க இப்படி செய்வாங்க, கழகத்துக்கு போடுங்க அப்படின்பா. அப்போவே புரிஞ்சுக்கொண்டு நாம் வந்து உஷாராக இருக்கணும். இன்னைக்கு சேனல்ஸ், பல யூடியூப் சேனல்ஸ், பிரபலமான யூடியூப் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா திமுக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நம்ம behindwoods இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பிளாக் ஷீப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ பிரபலமான யூடியூபர் மதன் கௌரியாக இருக்கட்டும், இர்ஃபானாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே gp Muthu வா இருக்கட்டும், அப்புறம் சமையல் பண்ணி போடுற டேடி ஆறுமுகமாக இருக்கட்டும், இப்படி பல யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா கழகத்தின் கட்டுப்பாட்டுல வந்தாச்சு. அப்போ இவர்கள் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேர்தல் சமயத்தில் இப்படி போடுவாங்க. வீடியோ வந்து போடும்போது நான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறேன், ஏன்னா மற்றவங்க பேசுகிறத விட அவங்க நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, எனக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேலே வந்து 1000 விமர்சனம் இருந்தாலும் நான் வந்து இங்கே வரேன் அப்படிம்பா. அப்போ இந்த 1000 விமர்சனம்ல என்னடா விமர்சனம்னு கேட்டால் ஒரு மயிர் இருக்காது. ஏன் அந்த வார்த்தையை சேர்த்து போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ இவர் தப்பு பண்ணுதாரு அப்படின்றது போலவே மக்களுக்கு காட்டுறது. இந்த வேலையைத்தான் ரொம்ப நாள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கழக உடன்பிறப்புகள். கழக உடன்பிறப்புகள்கிட்ட மக்கள் உஷாராக இருக்கணும். உஷாராக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காதுலேயே ஓலாக்கா போட்டுட்டு போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நாட்டில் கடந்த தேர்தலுக்கு முன்னாடி அஇஅதிமுக இருந்தபோது எவ்வளவு பிரச்சனைகளுக்கு கழகம் போராடிச்சு. எத்தனை பிரச்சனைகள், நெடுவாசல்னா, கதிராமங்கலன்னா, நியூட்ரனோன்னா, அணு உலைன்னா, எத்தனைக்கு போராடினாங்க. தினமும் போராட்டமாக இருந்துச்சு. அவ்வளவு பிஸியாக இருந்தாங்க கழக உடன்பிறப்புகள்லாம். இன்னைக்கு யாருமே போராடலை. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சா? தீர்ந்துருச்சா? மதுக்கடையை மூடு அப்படின்னு போராடினவங்க, பாட்டு பாடினவங்கெல்லாம் இன்னைக்கு எந்த மூத்திர சந்தில் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே. யாருமே ஏன் போராடலை? பிரச்சனை தீர்ந்துருச்சுட்டா, பேமெண்ட் ரிசீவ்ட் ஆயிடுச்சு. பிரச்சனை தீரல, பேமெண்ட்டு ரிசீவ்ட் ஆயிடுச்சு. ஆட்சி மாற்றம் வந்து விட்டது. இவங்களுக்கு வேண்டிய ஆட்சி வந்துருச்சு. இந்த ஆட்சி கவிழ்ந்து வேற ஆட்சி, இவங்களுக்கு இவங்க ஆட்சியோ இல்லாமல் வேற ஆட்சி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே புட்டிசிலேருந்து மெது மெது மெதுவாக எந்திரிச்சு வருவாங்க. அப்படியே பேமெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். அங்கங்கே அங்கங்கே போராடுவாங்க. அந்த போராட்டம் பண்ணும்போது நாம் அடையாளம் கண்டுக்கணும். இந்த நக்கீரன் கோவால மாதிரியான ஆட்கள், அந்த ஊற்றி கொடுத்த பொம்பளைன்னு ஒருத்தன் பாட்டு போட அந்த கோவன் மாதிரியான ஆட்கள், தமிழ் கேள்வி செந்தில் மாதிரி ஆட்கள், இன்னும் அப்படியே எண்ணிக்கிட்டே போகலாம். சினிமா நட்சத்திரங்கள்லாம் ஒரு 100 பேராவது இருப்பாங்க குறைஞ்சது. சூர்யா மாதிரியான ஆட்கள்லாம் எண்ணிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பேர் இருப்பாங்க. அத்தனை பேரும் இனிமேல் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்றுக்கு போராட்டத்துக்கு குரல் கொடுப்பான். இது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவான், அது குரல் கொடுப்பான். அப்போ நாம் அவங்க குறவழியிலே மிதிக்கணும். ஏன்? அதுக்கெல்லாம் ஊப்பி அவங்களோட ஆட்சி இருக்கிற போது பொத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த ஆட்சி மாதிரி வேறு ஆட்சி வரும்பொழுது பேசுவாங்க. எதுக்காக? மக்களை ஆள்கிற அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டி விட்டு திமுகவிற்கு ஆதரவான வாக்காளர்களாகவே தக்க வச்சுக்கணும், ஒரு வைப்ரண்ட் மனநிலையில் வச்சுக்கணும். அதுக்காகவே இந்த கூட்டம் வேலை செய்யும். அந்த கூட்டங்களில் பல சில்லறைகள் இருக்குது. பல சில்லறைகளில் கீழே கிடக்கிற சில்லறையை பிறக்கிற சில்லறைகளில் ஒரு சில்லறை தான் இந்த நாஞ்சில் சர்பத்து. நாஞ்சில் சர்பத்துங்கிற தனி ஒரு மனிதனை திட்டுறதுக்காக இந்த வீடியோ இல்லை. இந்த மாதிரி பல சில்லறைகள் இருக்குது. லட்சக்கணக்கான விமர்சனங்கள் தனி ஒரு மனிதன் மேலே, சீமானண்ணன் மேலே மட்டும் வருது அப்படின்னா காரணங்கள் வந்து நீங்கள் தேடித்தான் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமா சேர்ந்து ஒருத்தனை திட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட ஏதோ ஒரு நல்லது இருக்குது.
எல்லாருமா சேர்ந்து ஒரு கட்சி விமர்சிக்கிறாங்கன்னா அந்த கட்சியில் ஏதோ நல்லது இருக்குது. அந்த நல்லது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் தேடிக்கணும். இல்லைங்க எல்லாரும் சீமானை திட்டுறாங்க அதனால அவர் கெட்டவராக இருப்பாரோ அப்படின்னா உங்களுக்கு சுயமாக யோசிக்கிற அறிவு இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுயமாக யோசிக்கிற அறிவு இல்லாமல் போய்விட்டதுன்னு அர்த்தம். நீங்கள் சுயமாக யோசிப்பீங்க அப்படின்னா தேர்தலின் பொழுது அதை நிரூபியுங்க. தேர்தலின் பொழுது அதை நிரூபியுங்க. naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரை பார்த்து இந்த யூடியூப்ல வீடியோ போடுற பயல்கள்லாம் இப்படி சொடக்கு போட்டு ஒரே ஒரு ஓட்டை அதிகம் வாங்கி காட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. இப்படி சொடக்கு போட்டு பேசுகிறதா இருக்கட்டும், அவன் இவனு பேசுகிறதா இருக்கட்டும், அநாகரிகமான வார்த்தைகளில் பேசுகிறதா இருக்கட்டும், இன்னும் எவ்வளவு கொச்சையாக பேச முடியுமோ ஒரு கட்சியுடைய தலைவரை பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் யார் ஃபண்டு பண்ணுறா? எவன் வந்து சப்போர்ட்டாக நிற்கிறான்? ஏன் காவல்துறை உங்களை கண்டுக்கல, உளவுத்துறை உங்களை கண்டுக்கல, எந்த கட்சியுமே இவங்களுக்கு அகைன்ஸ்டா அந்த பேசுனவங்களை கூப்பிட்டு பெரியார் விருது கொடுக்குறாங்க மேடைகளில் அப்படின்னா நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது, பெரிய அளவுக்குள்ள ஃபண்ட் ஃப்ளோ நடக்குது, பெரிய அளவுக்குள்ள பணம் வாரி இறைக்கப்படுது. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் 200 ரூபாய் தான், அது கீழே இருக்கிற ஊப்பிகளுக்கு, மேலே இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக கிடைக்குது. கூடுதலாக கிடைக்கலன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. சரி, என் மனசில் பட்ட கருத்தை சொல்லிட்டேன். இல்லைங்க நான் நம்ப முடியாது, நான் வந்து இப்படித்தேன் அப்படின்னா கழுதை என் கேடை விட்டு நாசமாக போங்க. நன்றி.